லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். கெட்டது செய்பவர்களுக்கு அவர் செய்த கெட்டதையே திரும்ப ஏவிவிடும் வல்லமை கொண்டவள் பிரத்யங்கிரா தேவி. நாம் உள்ளன்போடு இவளை வழிபட்டால் நமக்கு யாராலும் கெட்டது செய்ய முடியாது. சக்தியின் உக்கிரமான வடிவமாக பிரத்யங்கிரா தேவி உள்ளார். இவள் சரபேஸ்வரரின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவள். விஷ்ணு, காளி, துர்க்கை ஆகியோரின் வடிவமாகவும் கருதப்படுகிறாள். இவள் நான்கு சிங்கங்கள் பூட்டிய ரதத்தில் சிம்ம முகத்தோடும் எட்டு கைகளோடும் மிக கோபமான பார்வையோடும் உக்கிரமாகவும் காணப்படுகிறாள். பிரத்யங்கிரா தேவி வழிபாடு என்பது மந்திரம் தந்திரம் தெரிந்தவர்கள்தான் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் பலருக்கும் உண்டு. வழிபாடு மிகவும் கடுமையானது என அச்சமும் ஏற்படுவதுண்டு. ஆனால் அப்படி இல்லை. உண்மையில் பிரத்யங்கிரா தேவி தோற்றத்தில் உக்கிரமாக இருந்தாலும் உள்ளத்தில் அவள் குழந்தை போன்றவள். தன்னை வணங்கும் பக்தர்களுக்கு எந்த ஒரு தீமையும் நெருங்காமல் காத்தருள்வாள். புராண காலத்தில் பாண்டவர்கள் பிரத்யங்கிரா தேவியை வழிபட்டதாக கூறப்படுகிறது. பாண்டவர்கள் பிரத்யங்கிரா தேவி சிலையை காட்டுப்பகுதியில் கண்டெடுத்ததாகவும் சிம்ம முகம் கொண்ட தேவிக்கு பூஜை செய்வதற்கு உரிய பூக்கள் கிடைக்காமல் தவித்ததாகவும் உடனே ஆலமரத்தின் இலைகளை தூவி தேவியை வழிபட்டு பாண்டவர்கள் மேற்கொண்ட பயணம் வெற்றி பெற்றதாக கூறப்படுகிறது. பாண்டவர்கள் தூய மனதுடன் பூஜித்த அந்த ஆலமர இலைகளை ரோஜா மல்லிகை மலர்களாக கருதி பிரத்யங்கிரா தேவி ஏற்றுக்கொண்டதாக புராண கதைகள் உள்ளன. கெட்டது செய்பவர்களுக்கு அவர் செய்த கெட்டதையே திரும்ப ஏவி விடுவதுதான் பிரத்யங்கிரா தேவி என்ற சொல்லுக்கான பொருளாக இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த அம்பாள் கும்பகோணம் அருகே அமைந்திருக்கும் ஐயாவாடி என்ற கிராமத்தில் அருள் பாலிக்கிறார். அமாவாசை நாளில் அம்பாளை வழிபடுவதற்கு ஏராளமான பக்தர்கள் குவிகின்றன. யாக குண்டத்தில் மிளகாய் வற்றலை தூவி பூஜை நடைபெறுவது வழக்கம். மிளகாய் வத்தலை யாகத்தில் போட்டாலும் எந்த நெடியும் ஏற்படாமல் இருப்பதுதான் இந்த தேவி வழிபாட்டின் சிறப்பாகும். தமிழ்நாட்டில் கும்பகோணம் தவிர தூத்துக்குடி, திருவள்ளூர், சென்னை, சோழிங்கநல்லூர், அயனாவரம், செங்கல்பட்டு, திருவெண்காடு, சீர்காழி, ஓசூர், திருச்செந்தூர், மார்த்தாண்டம், தேனி ஆகிய இடங்களில் பிரத்யங்கிரா தேவிக்கென தனியாக கோவில்கள் உள்ளன. நமக்கு அருகில் உள்ள தேவி ஆலயத்திற்கு சென்று அவளை வழிபட்டு அன்னையின் ஆசையை பரிபூரணமாக பெறுவோம். நன்றி.